இந்திய பிரச்சனை என்று கேட்டால், மோடியினுடைய வருகை என்பது மீனவர்களுக்கான வருகை அல்ல. மோடியின் வருகை என்பது 13வது திருத்தத்துக்கான வருகை அல்ல. மோடியின் வருகை என்பது மாகாண சபைகளுக்கான வருகை அல்ல. இந்திய தமிழ்நாட்டில் தேர்தல் வருமாக இருந்தால் அதோடு சேர்த்து கச்சத்தீவும் வரும். தேர்தல் பிரச்சாரங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அதனுடைய பிரதான கருப்பொருளாக கச்சத்தீவு மாற்றப்படுவது தவிர்க்க முடியாது. அது இன்றைக்கு நேற்றல்ல, தொடர்ச்சியாக இருக்கின்ற ஒன்று. கச்சத்தீவு என்பது எங்களுக்கு சொந்தமானது, இலங்கைக்கு சொந்தமானது. வேண்டுமென்று நீங்கள் எல்லாம் தேர்தலுக்காக விளையாடலாம். இதன் மூலமாக ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த தேர்தலிலே உங்களுக்கு வாக்குகளை அதிகரித்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் பேசலாமே தவிர, உண்மையிலேயே இது தொடர்பாக எங்களுடைய நிலைப்பாடு, எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு, கச்சத்தீவு எங்களுடையது, எங்கள் மக்களுக்கு சொந்தமானது. இந்த கச்சத்தீவு பிரச்சனை தொடர்பாக இந்த பிரச்சனைக்கான பதில் ஊடகவியலாளர்களான உங்களுக்கு என்னை விட நன்றாக தெரியும் என்று நான் நினைக்கின்றேன். அதற்கான பதில் இருந்த போதிலும் கூட உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்திய தமிழ்நாட்டில் தேர்தல் வருமாக இருந்தால் அதோடு சேர்த்து கச்சத்தீவும் வரும். தேர்தல் பிரச்சாரங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அதனுடைய பிரதான கருப்பொருளாக கச்சத்தீவு மாற்றப்படுவது தவிர்க்க முடியாது. அது இன்றைக்கு நேற்றல்ல, தொடர்ச்சியாக இருக்கின்ற ஒன்று. அப்போ அது இன்றைக்கு கருணாநிதியின் தந்தையாரான நாங்கள் எல்லாம், எங்களுக்கெல்லாம் ஒரு மதிப்புக்குரிய கருணாநிதி காலத்திலும் கூட இந்த பிரச்சனை இவ்வாறு பேசப்பட்டிருக்கிறது. ஜெயலலிதா எம்ஜிஆர் அம்மையார் அண்ணன் உடைய காலத்திலும் கூட இதுவரையில் பேசப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இதற்கு ஸ்டாலின் மாத்திரம் விதிவிலக்கு அல்ல. நான் என்ன ஏனென்றால் விசேடமாக ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டும். அதாவது கச்சத்தீவு என்பது எங்களுக்கு சொந்தமானது, இலங்கைக்கு சொந்தமானது. இது எங்களால் மாத்திரமல்ல, இது சர்வதேச ரீதியாகவும் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. அது மாத்திரமல்ல, ஐக்கிய நாடுகள் சபையிலும் கூட இதற்கான வரையறை இருக்கின்றது. அதனால் இதோடு வைத்து யாரும் சும்மா வேண்டுமென்று நீங்கள் எல்லாம் தேர்தலுக்காக விளையாடலாம். இதன் மூலமாக ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த தேர்தலிலே உங்களுக்கு வாக்குகளை அதிகரித்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் பேசலாமே தவிர, உண்மையிலேயே இது தொடர்பாக எங்களுடைய நிலைப்பாடு, எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு, கச்சத்தீவு எங்களுடையது, எங்கள் மக்களுக்கு சொந்தமானது. கடலில் புதைப்பதற்கான தீர்மானம் அல்ல. ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்திய படகுகளின் வருகை என்பது, ட்ரோலர்களுடைய வருகை என்பது எங்களுடைய கடல் வளத்தை அழித்திருக்கின்றார்கள்.
கடல் வளத்தை அழித்து நாளைக்கு எங்களுடைய கடலில் இருக்கின்ற வளங்களை இல்லாது செய்திருக்கின்றார்கள். அப்ப அதனால் அழிக்கப்பட்ட வளங்களை மீள கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அழிக்கப்பட்ட இடங்களை மீள பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த அழிக்கப்பட்ட இடங்களை மீள புனரமைக்கின்ற வேலைகளில் ஒன்றாக அந்த இடங்களை அழித்த படகுகள் ஊடாக நடவடிக்கை எடுக்கலாமாக இருந்தால் அது சாதகமானது என்றே நான் நம்புகின்றேன். இருந்த போதிலும் கூட அதற்கான இன்னமும் கூட திட்டவட்டமான முடிவுகள் எடுக்கவில்லை. இன்னொரு 2 நாட்களில் அதற்கான முடிவுகள் எடுக்கப்படும். அதே போன்று நாங்கள் மறுபுறத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், இவைகளை வேறு ஏதாவது மக்களுக்கு சாதகமான பயன்பாடுகளுக்கு பயன்படுத்த முடியுமா என்பதையும் கூட நாங்கள் இப்பொழுது பேசிக்கொண்டு வருகின்றோம். இருந்த போதிலும் கூட இவைகளில் ஒன்று இவைகளை மீள கொண்டு சென்று காரைநகர் பிரதேசத்தில் தடுத்து வைப்பதற்கான வேலை திட்டமும் இருக்கின்றது. அதே நேரத்தில் ஏனைய நடவடிக்கைகளும் இருக்கு. இவைகள் சம்பந்தமாக இன்னமும் கூட இறுதியான முடிவு இன்னமும் எடுக்கவில்லை. இந்திய பிரச்சனை என்று கேட்டால், மோடியினுடைய வருகை என்பது மீனவர்களுக்கான வருகை அல்ல. மோடியின் வருகை என்பது 13வது திருத்தத்துக்கான வருகை அல்ல. மோடியின் வருகை என்பது மாகாண சபைகளுக்கான வருகை அல்ல. அவைகள் அவ்வாறு கூறிக்கொண்டு வேண்டுமென்றால் இங்கு இருக்கின்ற தமிழ் அரசியல் கட்சிகள் ஏதோ சுய திருப்தி அடையலாமே தவிர இதில் வேறு எந்த விதமான இதுகளும் கிடையாது. இருந்த போதிலும் கூட அவர்கள் அதாவது இந்த பிரச்சனை இவ்வாறு உண்டு இருக்கின்றது என்று ஏதாவது பேச்சுவார்த்தை தொடுக்கலாம். பேச்சுவார்த்தை தொடுக்கின்ற பொழுது நாங்களும் அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் இருக்கின்றோம். அதே போன்று இவ்வாறான பிரச்சனைக்கு மிகவும் முக்கியமாக இருப்பது தென்னிந்தியாவில், தமிழ்நாட்டில், ராமேஸ்வரத்தில். அது மாத்திரமல்ல, மோடி இங்கு வந்ததன் பிறகு ராமேஸ்வரத்துக்கு செல்கிறார். ராமேஸ்வரத்துக்கு செல்லுகின்ற பொழுது ஏதாவது அங்கே இருக்கின்ற மீனவர்களுக்கு ஏதாவது தொப்பி ஒன்று கொடுக்க வேண்டி வரும். முடியுமாக இருந்தால் அந்த தொப்பியை நாங்கள் கொடுத்து அனுப்புவதற்கும் கூட நாங்கள் தயாராகி வருகிறோம்.
இன்றைய தினம் வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டத்தின் கூட்டுறவு சங்கங்களுடைய சமாச பிரதிநிதிகள் கடற்றொழில் அமைச்சரை சந்தித்து கடந்த மாதம் வவுனியாவிலே நடைபெற்ற இலங்கை இந்திய மீனவர்களுடைய கலந்துரையாடல் தொடர்பாகவும் அதனை வடக்கு மீனவர் சமூகம் எத்தகைய கருத்தை வலியுறுத்தியது என்பதையும் 2016ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 5ஆம் திகதி இலங்கை வெளிவிவகார அமைச்சரும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் தலைமையிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே தான் இந்த பேச்சுவார்த்தை முன்கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதை கலந்துரையாடலிலே நாங்கள் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றோம். அதேபோன்று தமிழ்நாட்டினுடைய இழுவைமடி படகுகள் எங்களுடைய கடலுக்குள் வந்து எங்களுடைய சூழலையும் எங்களுடைய கடல் வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் அழிப்பதை நிறுத்த வேண்டும் என்றும், அதை நிறுத்தினால்தான் எதிர்கால நடவடிக்கைகள் முன்கொண்டு செல்லப்பட வேண்டும் என்றும், அதேபோன்று எதிர்காலத்தில் மீனவர்களுக்கிடையான கலந்துரையாடல் பேச்சுவார்த்தையாக மாறும்போது இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் தலைமையிலே அதிகாரிகள் மட்டம், வெளிவிவகார அமைச்சு மட்டத்திலே இந்த பேச்சுவார்த்தையை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் கடற்றொழில் அமைச்சரிடம் வச்சிருக்கின்றோம். அது தொடர்பாக அவர் சாதகமாக வெளிவிவகார அமைச்சு ஏனைய அமைச்சுக்களோடு கலந்துரையாடி எதிர்காலத்தில் எத்தகைய நடவடிக்கையை மேற்கொள்ளலாம், வடமாகாண கடற்றொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பாதிப்பதற்கு எத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்பதை பரிசீலிப்பதாகவும், கடற்றொழில் அமைச்சர் என்ற வகையிலே இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினையிலே தான் உறுதியான நிலைப்பாட்டிலே இருப்பதாகவும் எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு தற்பொழுது வடமாகாணத்திலே கடற்றொழிலாளர்களுக்கு மானிய அடிப்படையிலே எரிபொருள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதிலே விண்ணப்பித்தவர்களுக்கு வழங்குவதிலே சில தாமதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த தாமதம் தொடர்பாகவும் அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அதேபோன்று மீனவர்களுக்கான ஓய்வூதியம் தொடர்பாகவும் நாங்கள் அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். மிக விரைவிலே அது தொடர்பாக கலந்துரையாடி ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை மேற்கொள்வது என்பதையும் அமைச்சர் எங்களுக்கு தந்திருக்கின்றார். நாங்கள் வடமாகாண மீனவர் என்ற ரீதியிலே இரு நாட்டு மீனவர்களுடைய கலந்துரையாடல் தொடர்பாக கடற்றொழில் அமைச்சருக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். அவரும் எங்களுடைய கருத்துக்களை செவிசாய்த்திருக்கின்றார். எதிர்காலத்தில் தாங்கள் அரசாங்கத்தோடு கலந்து ஆலோசித்து எப்படி இந்த விஷயத்தை கொண்டு போகலாம் என்பதை சிறிது காலத்திலே தான் கூறுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இதுதான் இன்றைய சந்திப்பிலே நடைபெற்ற விடயம். இந்திய பிரதமர் இலங்கைக்கு வரும்போது அவருடைய பயணம் கொழும்பை பிரதிநிதிப்படுத்தி அல்லது தென்னிலங்கையை பிரதிநிதிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. ஆனால் எங்களை பொறுத்தளவிலே வடக்கு கடற்றொழிலாளருடைய பிரச்சினையை தற்போது பேசுபொருளாக தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் பேசுபொருளாக இருக்கு. அதை நல்லெண்ண சமிக்கையோடு எங்களுடைய வாழ்வும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாத்து நாங்கள் சுதந்திரமாக கடலிலே தொழில் செய்வதற்கும் எங்களுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டதும் அதனை கருத்திலே கொண்டு ஆக்கபூர்வமான நடவடிக்கையை இலங்கை அரசாங்கத்தோடு பேசி ஒரு தீர்வை வழங்குவார் என்ற நம்பிக்கை வடக்கு கடற்றொழில் சமூகத்துக்கு இருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே நாங்கள் காத்திருக்கின்றோம். கச்சத்தீவு என்பது எங்களுக்கு சொந்தமானது. ஆனால் தமிழ்நாட்டிலே அது அரசியலாக்கப்படுகிறது. காலத்துக்கு காலம் இந்தியாவிலே நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் இது அரசியலாக்கப்பட்டது. 2016ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற சட்டசபை தேர்தலுக்கும் இது அரசியலாக்கப்படுகிறதே ஒழிய இலங்கை மீனவர்களுக்கு, வடக்கு மீனவர்களுக்கு தமிழ்நாட்டு மீனவர்களுடைய எல்லை மீறிய செயல்பாடும் இழுவை மடியும் பாதிக்கின்றது. அதே போன்றுதான் தமிழ்நாட்டினுடைய சட்டசபையிலே இந்த தீர்மானத்தை அவர்கள் நிறைவேற்றி ஒரு முரண்பாட்டை தோற்றுவிப்பதற்கு அல்லது அந்த இழுவை மடியை நிறுத்தி எங்களுடைய கடலுக்குள் வராமல் இருப்பதற்குரிய சமிக்கையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுக்கவும் இல்லை, சட்டப்பேரவை உறுப்பினர் எடுக்கவும் இல்லை. 2023ஆம் ஆண்டு வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி 3 கடிதங்களை தமிழ்நாட்டு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் இதால் பாதிக்கப்படுகிறோம், நாங்கள் பெரும் வேதனை அடைகின்றோம் என்று அனுப்பியும் இன்று வரைக்கும் பதில் தராத தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் மட்டும் எழுதுவதோடு தன்னுடைய அரசியலுக்கும் தன்னுடைய இருப்புக்கும் இரு நாட்டு மீனவர்களுடைய உறவை கொட்டி குலைப்பதற்கு சட்டசபை தீர்மானம், கச்சத்தீவு தீர்மானம் அமைந்திருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். ஆனால் கச்சத்தீவு என்பது எங்களுடைய நாடு, எங்களுடைய இறைமைக்கு சொந்தமானது. இதை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க போறதும் இல்லை, இந்திய மத்திய அரசாங்கம் எடுக்கப் போவதும் இல்லை. என்றால் ஜெயலலிதா அம்மையாருக்கு நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கிலே அது கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என்ற ஒரு செய்தியை தெளிவுபடுத்தி இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய இறைமையுள்ள நாட்டிலே எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழருக்கு ஆதிக்கத்தில் இருக்கிற கச்சதீவை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற செய்தியைத்தான் கடற்றொழில் சமூகமும் தெளிவாயிருக்கின்றது. அண்மையிலே தமிழ்நாட்டில் இருந்து வந்த மீனவ தலைவர்களும் கச்சதீவை மீட்பது எங்களுக்கு நோக்கமல்ல, கச்சதீவை மீட்டால் மட்டும் இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தீர்க்கப் போறதில்லை, அவர் இழுவைமடியை நிறுத்தட்டும் தமிழ்நாட்டிலே இருந்து, அதற்கு பின்பு நாங்கள் எங்களுடைய நிலப்பாட்டை தெரிவிக்கின்றோம். இழுவைமடியை நிறுத்த முடியாத ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு வேறு கதைகளை பேசுவது எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. இது என்ற செய்தியை கூறுகின்றோம். அந்த சட்டசபையிலும் சரி, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவும் சரி, இந்த இழுவைமடியை தொடர்ந்து எங்களுடைய கடலிலே தொழில் செய்வதற்கு எவ்வகையான சூழ்ச்சிகளை மேற்கொண்டு எங்கள் மீது திணிக்கலாம் என்ற முயற்சி தான் இந்த முயற்சியாக நாங்கள் பார்க்கின்றோம். அவர் சவால் விடுற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதல் இழுவமடியை நிறுத்துங்கோ, அதற்கு பின்பு கச்சதீவை பார்ப்போம். சூழலுக்கும் எங்களுடைய வாழ்வையும் அளிக்கின்ற தொழிலையும் செய்து கொண்டு கச்சதீவு பிரச்சனை என்று அதை முடிவுக்கு கொண்டு வராமல் கச்சதீவையும் கொண்டு வாரேன். தடை செய்யப்பட்ட இழுவமடியோடு எங்களுடைய எல்லைக்கு வராமல் இருக்கணும். வராமல் நிறுத்தி கொண்டு மேற்கொண்டு நடவடிக்கையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுப்பாரா இருந்தால் அது மக்கள் சார்ந்த நடவடிக்கை. இது வெறுமனவே அரசியல் சார்ந்த நடவடிக்கையாகத்தான் அந்த சட்டசபை தீர்மானத்தை பார்க்கின்றோம்.